வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய சின்ன கார்கள் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5லேருந்து 8 லட்சத்துக்குள்ளே வர மாதிரி எக்ஷோரூம் ப்ரைஸ் வர மாதிரி சின்ன கார்களுக்கு இப்போ வந்து தீபாவளி ஆஃபர்ஸ் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 பிராண்ட் கார்களுக்கு இப்போ நம்ம வந்து பார்ப்போம். மாருதி இருக்குது இந்த லிஸ்ட்டில், டாடா கார்கள் இருக்குது, ரெனால்ட் இருக்குது, அதேமாதிரி Hyundai இருக்குது. இந்த நிறுவனத்தில் தான் பெரும்பாலும் சின்ன கார்கள் வந்து நிறையா இருக்கும். ஒன் பை ஒன்னாக வந்து பார்ப்போம். முதல்ல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு காரு. நிறைய பேருக்கு இந்தியாவில் இந்த கார் தான் ஃபஸ்ட்டு காராக இருந்திருக்கும். மாருதியில் ஆல்டோ K10. இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகபட்ச பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 65லேருந்து 72,000 வரைக்கும் நமக்கு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா கேஷ் டிஸ்கவுண்ட்டாக 31,500 ரூபா வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி கூடவே பார்த்தீங்கன்னா 10,460 ரூபா மதிப்புள்ள கிட்டும் நமக்கு வந்து ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து ஒரு 15,000 கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் 25,000 வந்து கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு முன்னாடி சொன்ன மாதிரி 60 65 ஆரம்பித்து வேரியண்ட்டை பொறுத்து 72,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மாருதியில் எஸ்பிரஸோ. இந்த காரை பற்றி சொல்லணுன்னா அதோட டிசைன் வந்து ஒரு 50-50ங்கிற மாதிரி 50% வந்து பிடிக்கும், 50% மக்களுக்கு, ஆடியன்ஸுக்கு. 50% பேர் பார்த்தீங்கன்னா என்ன காருதுங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ டிசைன் அப்படிங்கிறது எப்போதுமே வந்து சப்ஜெக்டிவ், அதை நம்ம வந்து விட்டுருவோம். பட் சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற ஒரு காரு, சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு காரு, அவங்களுக்கு வந்து K10லாம் வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ணிங்கன்னா எஸ்பிரஸோ அடுத்த ஆப்ஷனில் வந்து வச்சுக்கலாம் நீங்கள். அப்போ இந்த காருக்கு வந்து அதிகபட்ச பெனிஃபிட்னு பார்த்தோன்னா 65,000 வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதில் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக 35,000 கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து 15,000 கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் 25,000 கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 5,000 கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா 65,000 வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து செலரியோ. செலரியோ வந்து கொஞ்சம் ஹேஷ்பேக்லேயே ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய ஒரு கார். K10 வந்து டீசெண்டாக இருக்கும், பட் செலரியோ கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக மாருதி வந்து அவங்களுடைய கார்களில் வந்து அந்த சேஃப்டி வைஸும் வந்து இம்ப்ரூவ் பண்ணி வந்துட்டுருக்காங்க. அப்போ அந்த வகையில் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம செலரியோவில் 6 ஏர் பேக்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த 6 ஏர் பேக் அப்படிங்கிறது முன்னாடிலாம் வந்து ஒரு ப்ரீமியம் கார்களில் தான் வந்து அந்த மாதிரி வந்துருக்கும். பட் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சின்ன கார்கள்லேயே அந்த மாதிரி சேஃப்டிக்காக 6 ஏர் பேக்லாம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா நார்மலாக வந்து ஒரு 70லேருந்து 80,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். எப்படி பிரித்து கொடுக்குறாங்கன்னா கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு 39,913 ரூபா வந்து கொடுக்குறாங்க. அதோட சேர்த்து நமக்கு ஒரு 14,000 ரூபா மதிப்புள்ள காம்ப்ளிமெண்ட்ரி கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து ஒரு 15,000 கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து ஒரு 25,000 கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 5,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 70லேருந்து 80 ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ சின்ன கார்கள்லேயே கொஞ்சம் ஸ்டைலிஷாக சேஃபாக வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து செலரியை வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்து வந்து வேகனார். வேகனார் பொறுத்த வரைக்கும் பாக்ஸி டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு, நல்லா ஹைட்டாக இருக்கக்கூடிய ஒரு காரு. கேபின் ஸ்பேஸ் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக வந்துருக்கும். ஹைட்டாக இருக்கிறவங்களாம் வந்து ஈஸியாக நம்ம கை காலெல்லாம் நீட்டி கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்துக்கலாம். டிசைன் வந்து பாக்ஸி டைப்பில் வந்து இருக்கும். அப்போ டிசைனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து ஒரு யூஸ் ஆகிற மாதிரி வீட்டில் இருக்க எல்லாரும் கம்ஃபர்டபுளாக போகிற மாதிரி கார் வாங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா வேகனார் வந்து நல்ல ஒரு ஆப்ஷன். இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம்னு பார்த்தோன்னா 1 லட்சத்துக்கு மேலே நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதை எப்படி பிரித்து கொடுக்குறாங்கன்னா கேஷ் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60,790 ரூபா மதிப்புள்ள கிட்டு வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து ஒரு 15,000 கொடுக்குறாங்க. அடுத்து அப்கிரேட் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 40,000 ரூபா கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25,000 கொடுக்குறாங்க. கார்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 5,000 ரூபா கொடுக்குறாங்க. அப்போ டோட்டல் அப்படின்னு பார்த்தோன்னா 1 லட்சத்துக்கு மேலே நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து ஷிஃப்ட்டு Hatchback கார்களே வந்து நல்ல கேபின் ஸ்பேஸு, அதேமாதிரி நல்ல ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய ஒரு கார். மேலே நம்ம பார்த்த கார்கள் எல்லாமே டிசைன் வைஸ் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா ஷிஃப்ட்டுக்கிட்ட நெருங்க முடியாது. ஏன்னா ஷிஃப்ட்டோட டிசைன் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதனால தான் கண்டினியூஸாக வந்து பல ஜென்ரேஷன் தொடர்ந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஷிஃப்ட்டு காருக்குமே 1 லட்சத்துக்கு மேலே நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 50,355 ரூபா மதிப்புள்ள கிட்டு வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஒரு 4,000 ரூபா அடிஷ்னல் பெனிஃபிட் கேஷ்பேக்காக வந்து தராங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து ஒரு 15,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. அப்கிரேட் போனஸ் வந்து ஒரு 50,000 ரூபா கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு 25,000 கொடுக்குறாங்க. கார்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 10,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா 1 லட்சத்துக்கு மேலே நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து டாட்டா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சின்ன கார்கள் வந்து பார்ப்போம். அதில் வந்து டாட்டாவில் பெருசாக கிடையாது, ஒரு 3 கார்கள். அதில் முதல்ல பார்த்தோன்னா டியாகோ கார் வந்து இருக்குது. டாட்டா நீங்கள் மாருதி கார்கள்லாம் வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் டாட்டா கார்களுக்கு வந்து வரலாம். முன்னாடி நம்ம வந்து டாட்டா பற்றி பேசுகிறப்போ ஒரு பாயிண்ட் ஸ்ட்ராங்காக சொல்லுவோம். டாட்டா கார் அப்படின்னாலே வந்து பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும், கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு. பட் இப்போ வர மாருதி கார்கள் எல்லாமே கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணி எல்லா கார்களுமே 5 ஸ்டார் 4 ஸ்டார் வாங்குற மாதிரி எல்லா கார்களையும் 6 ஏர்பேக் இருக்கிற மாதிரி அப்டேட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த வகையில் மாருதி கார்கள் வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்திங்கன்னா நீங்கள் டாட்டா கார்கள் வந்து ட்ரை பண்ணலாம். டியாகோவுக்கு அதிகபட்சம் 25,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு 10,000 கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் அப்படி இல்லைன்னா ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இன்னொரு 15,000 வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் 25,000 நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து டிகார் கார் இருக்குது. டிகார் பொறுத்த வரைக்கும் டியாகோடைய ஒரு செடான் டைப்பில் வரக்கூடிய ஒரு விஷயம் தான். காம்பாக்ட் செடான் கேட்டகரியில் வந்து வரும். இந்த காருக்கும் 30,000 நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். கேஷ் டிஸ்கவுண்ட் 15,000 கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் அப்படி இல்லைனா ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இன்னொரு 15,000 வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டாட்டாவில் ஆல்ட்ராஸ் இருக்குது. ஆல்ட்ராஸ் வந்து ஒரு ப்ரீமியம் Hatchback, ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். ஒரு ப்ரீமியம் காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் வந்து நிறையவே ஆல்ட்ராஸ் காரில் வந்து இருக்கும். ஆல்ட்ராஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. நமக்கு Discounts எல்லாமே வந்து ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. அதிகபட்சம் 65,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதில் வந்து 40,000 வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் அப்படி இல்லைனா ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து ஒரு 25,000 கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் வந்து 65,000 வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து ரெனால்டு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கார்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்ப்போம். குவிட்டு பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம மாருதியில் ஷிஃப்ட்டு பார்த்தோம்ல, அந்த ஷிஃப்ட் காருக்கு நேரடி போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு காரு. நம்ம ஸ்டைலிஷாக வந்திருக்கும். Hatchback கார்களே வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டைலிஷ் லுக்கில் வேணும் அப்படின்னா தாராளமாக குவிட்டு காராக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அதிலே தொடர்ந்து ரெனால்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே விட இப்போ வந்து எல்லா கார்களையும் நல்ல அப்டேட் வந்து கொடுத்துட்டே வந்திருக்காங்க. இந்த குவிட்டு காரை பேஸ் பண்ணி EV மாடலை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது வந்து 2026 அந்த அப்டேட்டை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அப்போ அந்த EV update கொடுக்குறப்ப ஐசி இன்ஜின்லையுமே டிசைன் வைஸ் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ், ஒரு ஃபேஸ் லிஃப்ட் மாடலை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த காருக்கு 35,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அதில் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு 20,000 வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் பெனிஃபிட் வந்து ஒரு 15,000 கொடுக்குறாங்க.
கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 10,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா 35,000 வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து கைகர் காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு pre face lift model, face lift மாடல்னு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ரீசெண்டாக கைகரில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து அதிகபட்ச பெனிஃபிட்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு தான். ஏன்னா cash discount 35,000, exchange benefit 35,000, scrappage benefit 35,000, corporate discount 10,000, total 80,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதுவே வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு கேஷ் டிஸ்கவுண்ட் கிடையாது. எக்ஸ்சேஞ்ச் பெனிஃபிட் வந்து ஒரு 15,000 கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் பெனிஃபிட் வந்து 35,000, கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து 10,000, டோட்டல் டிஸ்கவுண்ட்னு பார்த்தோம்னா 45,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ஃபைனலாக Hyundai நிறுவனத்தில் வரக்கூடிய கார்களுக்கான ஆஃபர்ஸ் வந்து பார்ப்போம். கிராண்ட் i10 Nios இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு Hatchback ரக கேட்டகரியில் ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய ஒரு காரு. இந்த காருக்கு அதிகபட்சம் 75,000 பெனிஃபிட் கொடுக்குறாங்க. கேஷ் டிஸ்கவுண்ட்டாக 30,000 கொடுக்குறாங்க. கார்ப்பரேட், எக்ஸ்சேஞ்சு, ஸ்கிராப்பேஜ் போனஸ் இது எல்லாமே சேர்த்து ஒரே ஆஃபராக கொடுத்து ஒரு 45,000 கொடுக்குறாங்க. வேரியண்ட்டை பொறுத்து மாறும். அதிகபட்சம் 75,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா எக்ஸ்டர் கார் இருக்குது. எக்ஸ்டர் பொறுத்த வரைக்கும் 45,000 நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். எக்ஸ்டர் வந்து ஒரு டிசைன் அடிப்படையில் யூனிக்காக வந்திருக்கும். நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த காருக்கு வந்து 20,000 ரூபா கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 25,000, டோட்டல் 45,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து வென்யூ மற்றும் வென்யூலே என்லைன் வேரியன்ட் வந்து இருக்குது. ரெண்டுக்குமே வந்து சேர்த்து கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 15,000 வந்து கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் எக்ஸ்சேஞ்ச் போனஸாக ஒரு 35,000 கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா 50,000 வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து i20 மற்றும் i20ல் என்லைன். இப்போ வந்து i10 வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக வேணும் அப்படின்னா i20 நீங்கள் வந்து போகலாம். i20 காரை பொறுத்த வரைக்கும் கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு 15,000 வந்து கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து ஒரு 40,000 வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா 55,000 வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அப்போ ஆல்ரெடி GST tax வந்து கம்மியாக இருக்குது. தீபாவளி ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. இப்போ உங்கள் ஏரியாவில் ஒரு மாருதி காரோ டாடா காரோ இருக்குன்னா 2-3 டீலர்ஸ் இருந்தாங்கன்னா 2-3 பேர்கிட்டையும் நீங்கள் வந்து ஒரு கொட்டேஷன் வாங்குனீங்கன்னா டீலரை பொறுத்து இன்னும் பெனிஃபிட் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து இந்த தீபாவளிக்கு போய் கார் எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.